போனாலும் நானும் வருவேன், கண்ணாடி பாரு நானும் தெரிவேன்.
தாயே உயிர் பிரிந்தாயே.
கண்ணே நீயும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிங்காங் அண்ணன் நிகழ்ச்சி, நம்ம கேகே நகர் எம்ஜிஆர் நகர் அவர் வீட்டு பக்கத்தில் கோயில் நிகழ்ச்சி கிளம்பிட்டோம். நம்ம நம்ம பேரழகன் கனகராஜ் அண்ணன் வந்திருக்காரு. அப்புறம் நம்ம கேஜிஎஃப் புஷ்பா இளையராஜா அண்ணன் வந்திருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி அஜித் ராஜா அண்ணன் வந்திருக்காங்க. எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஃபுல் வீடியோ லென்த் வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள். Love you all. MGR Nagar வந்துட்டோம். எம்ஜிஆர் நகர் மார்க்கெட். அதான் நான் மெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் நான் பிறந்து வளர்ந்தது எம்ஜிஆர் நகரில். பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி உள்ளே வந்துட்டோம். ஸ்டேஜ் அங்கே இருக்குது முனையில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கார் வந்து இறக்கி விட்டாங்க ஸ்டேஜுக்கு முன்னாடியே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் வந்து பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. வந்துட்டோம் ஸ்டேஜுக்கிட்ட. இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்க ஆடியோ லைட்டிங்லாம். அப்புறம் பேக் வச்சுட்டு அப்புறம் கூழ் காய்ச்சிட்ருக்காங்க. ஆடி மாதம்ல கூழ் காய்ச்சிட்ருக்காங்க. அப்புறம் நாங்கள் கிங்காங் அண்ணா வீட்டுக்கு போகலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இவர் வந்தார், சித்திரகுப்தண்ணன். சித்திரகுப்தண்ணா வந்தார். அவரும் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுவார் சித்திரகுப்தண்ணன். சரி அப்படியே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிங்காங் அண்ணன் வீடு பக்கத்துலேயே தான் அவர் வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு அவர் ஆஃபீஸில் ஃபுல்லாக வீடியோ எடுத்துருந்தோம். வீடியோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஃபுல்லாக அவர் வாங்கின விருதுகள், சீல்டு, பாராட்டுகள் எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே சூப்பர், வேறு லெவலில். பெரிய பெரிய ஜாம்பவான் கூடலாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தார். பார்த்தீங்கன்னாலே தெரியும். சூப்பர் ஸ்டாராக இருக்கும் இளைய தளபதி, சூப்பர் ஸ்டார், அப்புறம் நம்ம கேப்டன், நிறைய கலைஞர் ஐயா, எடப்பாடி முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், அப்புறம் அவர் வாங்கின விருதுகள், Vadivel sir, Shahrukh Khan sir, Kamal Haasan sir, Ilaiyaraaja sir, ஏகப்பட்ட சூப்பராக இருக்குண்ணா. அண்ணா வேறு லெவலில் இருக்குண்ணா ஆஃபீஸு, வேறு லெவல்.
அப்படியா? நம்ம சைஸ்ல இருக்குதா?
கிங்காங் அண்ணனை பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து எல்லாம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் ஆஃபீஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ஃபுல்லாக திரும்ப அங்கேருந்து வேறு லெவலில் வச்சுருந்தார் ஆஃபீஸை, சூப்பராக வச்சுருந்தார். எல்லாம் வீடியோலாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் ஸ்பாட்டுக்கு. அண்ணா பாண்டியண்ணா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முத்து எங்கள் சொத்து. Happy new year.
Happy new year. Hi. பேசுறீங்களா?
ஆமாம்.
பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் பின்னாடி இருக்கோம். நம்ம நடிகர்கள்லாம் வந்துட்டாங்க. ராமலிங்க அண்ணன். நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஆ.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இப்போ எப்படி இருக்கீங்க? ஏதோ ஒரு அவார்டு வாங்குனீங்க, பார்த்தேன்.
ஆ, ஆமாம்.
ஆ, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், சிறப்பு மிகுந்த வாழ்த்துக்கள்.
தேங்க்யூண்ணா.
தம்பி.
லவ் யூண்ணா.
ஆ, ஓகே, வாழ்த்துக்கள், சூப்பர்.
பார்த்தீங்கன்னா மேக்கப் போட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம கேஜிஎஃப் புஷ்பா அண்ணா அப்புறம் மேக்கப் போட்டிருக்காரு. அப்புறம் சித்ரகுப்த அண்ணா ரெடி ஆகிட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிங்காங் அண்ணன், நம்ம எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. சாங் ஆரம்பித்து போயிட்டுருக்கு. அஜித் ராஜா அண்ணன் மேக்கப் போட்டுட்ருக்காரு. எல்லோரும் பேரழகன் கனகராஜ் அண்ணனும் ரெடி ஆகிட்டார். பார்த்தீங்கன்னா நானும் ரெடி ஆகிட்டேன் தளபதி கெட்டப்புக்கு. அவர் கேஜிஎஃப் புஷ்பா கெட்டப்பு, அதான் கேஜிஎஃப் கெட்டப்பு ரெடி ஆகிட்டார். சாங் பாட்டு போயிட்டுருக்கு. எல்லாம் பின்னாடி தான், ஸ்டேஜ் பின்னாடியே நம்மளுக்கு ரூமு. மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டோம். அப்புறம் லொல்லு சபா பழனியப்பண்ண வந்தார். லொல்லு சபா பழனியப்பண்ண ஃபுல்லாக ஸ்டேஜ் பின்னாடியே தான் நம்மளுக்கு ரூம் கொடுத்துருந்தாங்க. வேறு லெவலில் போயிட்டு இருந்த நிகழ்ச்சி. ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா அங்கே தான், அந்த க்ரௌடு அங்கே நிற்கிது பாருங்கள், அங்கே தான் ஸ்டேஜ். அப்புறம் எல்லாம் ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு எல்லோரும் வந்து செல்ஃபியில் வீடியோ எடுத்துக்கிட்டோம் செல்ஃபியில். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அஜித் ராஜா அண்ணன் வேறு கெட்டப் ரெடி ஆகியிருந்தார். அப்புறம் கேஜிஎஃப் சாங் முடிச்சுட்டு வந்திருந்தார். நம்ம குட்சிவா தம்பியும் வந்திருந்தார். அப்புறம் குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ராயப்பன் கெட்டப்பு போட்டு வந்தோம். போட்டு பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தோம். நம்ம கூட செல்ஃபி எடுத்திருந்தாங்க. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹாப்பி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டதில். அஜித் ராஜா அண்ணன் தலை ரேஸ் கெட்டப்பில் ரெடி ஆகிட்டார். நான் பழனியப்பண்ண எல்லாம் ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். அப்புறம் புஷ்பா ரெடி ஆகிட்டார் நம்ம இளையராஜா அண்ணன். அப்புறம் தனுஷ், குட்சிவா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுவார். அதாவது வந்து வேறு லெவலில் ஒரு சிங்கர் வந்து பார்த்தீங்கன்னா மேல் வாய்ஸு ஃபீமேல் வாய்ஸ்லாம் வேறு லெவலில் பண்ணுவார். ஸ்டேஜில் பட்டே கலப்பார். எந்த நிகழ்ச்சினாலும் நிறைய பார்த்துருக்கேன் அண்ணந்து. நான் உங்களோட ரசிகன்.
Thank you so
ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க நான் நேயர்களுக்கு.
அம்மா பாட்டு ஒரு பாட்டு பாடுறேன். அதான் எனக்கு வந்து இந்த இசைத்துறையில் எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது. வேலையில்லா பட்டதாரியில் அம்மா அம்மா நீ எங்கள் அம்மான்னு சாங் பாடுறேன்.
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த மூச்சே உனக்குள்ளும் உண்டு. வானெங்கும் வண்ணம் பூவெல்லாம் வாசம், நான் வாழும் உலகில் தெய்வங்கள் உண்டு. நீ என் பெருமையின் எல்லை, உந்தன் தந்தை பேர் சொல்லும் பிள்ளை.
தூரம் பெரிதில்லை கலங்காதே என் கண்ணே, உலகம் விளையாடு உன் கண் முன்னே. காலம் கரைந்தோடும் உன் வாழ்வில் துணை சேரும், மீண்டும் நான் உன் பிள்ளை.
அம்மா அம்மா நீ எங்க அம்மா, உன்னை விட்டா எனக்காரு அம்மா.
எங்கே போனாலும் நானும் வருவேன், கண்ணாடி பாரு நானும் தெரிவேன்.
தாயே உயிர் பிரிந்தாயே,
கண்ணே நீயும் என் உயிர்தானே.
இன்று நீ பாடும் பாட்டுக்கு நான் தூங்க வேணும்.
நான் பாடும் தாலாட்டு நீ தூங்க காதோரம் என்றென்றும் கேட்கும்.
Thank you.
வேற level.
Thank you, thank you so much. Love you too, love you too.
செமண்ணா. அண்ணா சூப்பராக பாடினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி ஊர்வலம் வந்தாங்க. நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா தெருக்கும் நாங்கள் ஸ்டேஜ் பின்னாடி தான் நின்றுந்தோம். நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Love you all.